கூத்தாநல்லூரிலிருந்து முஸ்ஃபீக் என்ற சகோதரர் கேட்கிறார், கடன் இருப்பவர்களுக்கு ஜனாசா தொழுகை கிடையாது என்கிறோம், ஆனால் உங்கள் தோழருக்கு நீங்கள் தொழ வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் ஜனாசா தொழுகை நடத்தலாமா? அதே போல கடனை திருப்பி செலுத்த முடியாமல் சட்ட ரீதியான தண்டனையை அனுபவித்து விட்டால், கடனுக்காக தண்டனையை அனுபவித்து விட்டாரே, அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தலாமா என்ற கேள்வியை கேட்கிறாங்க. அதாவது கேள்வியுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, கடன் இருப்பவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்துறது கூடாதா? அதில் ரசுல்லா கடன் இருப்பவர்களுக்கு நீங்களே உங்கள் தோழர்களுக்கு தொழுகை நடத்துங்கன்னு சொன்னாங்களே, அந்த அடிப்படையில் நம்ம தொழுகை நடத்தலாமா? சில பேர் கடனோட இருந்து இந்த உலகத்திலேயே சட்ட ரீதியான தண்டனையை அனுபவிச்சுட்டாங்க, அப்போ அவங்களுடைய நிலை என்னங்கிறத தான் கேட்குறாங்க. முதலாவதாக நம்ம ஜனாசா தொழுகை யாருக்கெல்லாம் நடத்தக்கூடாது என்பதை மார்க்கம் தெளிவாக குறிப்பிட்டு சில சாரார்களை சொல்லிவிட்டது. அந்த சாரார்களில் கடன் இருந்து கடனோடு மரணித்த மனிதர்கள் அவர்களுக்காக ஜனாசா தொழுகை நடத்தக்கூடாது அப்படின்னு மார்க்கம் சொல்கிறதா என்றால் கிடையாது. கடனோடு ஒருவர் மரணித்தாலும் அவருக்காக நாம் ஜனாசா தொழுகை நடத்துவதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்தில், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் கடனோடு ஒருவர் மரணித்து கடன் இருந்த நிலையிலேயே அந்த ஜனாசா கொண்டு வரப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அந்த தொழுகையில் ஈடுபடாமல் பிறரை தொழுவதற்கு அனுமதி அளித்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுவும் கடன் பட்டு இருந்து கடனை அடைப்பதற்கான பொருளாதாரத்தை அந்த மனிதர் இறந்துவிட்ட அந்த மனிதர் விட்டு சென்றிருந்தாலோ அல்லது அவருடைய கடனை வேறொருவர் பொறுப்பெடுத்து கொண்டாலோ அந்த ஜனாசாவிற்கு ரசுல்லாவே அவர்கள் ஜனாசாவுக்காக தொழுகை நடத்தி இருக்கிறாங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. இதை தெளிவாக நாம் புரிந்து கொள்வதற்கு புகாரியில 2289வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதுல சலமா பின் அல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, குன்னா ஜுலூசன் ஐந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருந்தோம். இத் உத்திய பி ஜனாசா, அப்போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. ஃபகாலு, மக்கள் எல்லாம் நபிகளாரிடத்தில் சொன்னார்கள், சல்லி அலைஹா, இந்த ஜனாசாவுக்காக நீங்க தொழ வைங்க அப்படின்னு ரசூலாவிடத்துல மக்கள் சொல்றாங்க. ஃபகால ஹல் அலைஹி தைனுன், அப்ப நபிகளார் கேட்டார்கள், இந்த ஜனாசாவின் மீது எதுவும் கடன் சுமை இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு இவர் எதையாவது விட்டு சென்றிருக்கிறாரான்னு ரசூலா கேட்கும் போது அதற்கும் இல்லை அப்படின்னு சொன்னதோட ஃபசல்லா அலைஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்காக தொழுகை நடத்துறாங்க. அவருக்கு கடனும் இல்லை, அவர் எந்த சொத்தையும் விட்டு செல்லலை. கடன் இல்லாதவருக்கு ரசூல்லா உடனே தொழுகை வச்சுட்டாங்க. சும்மா உத்திய பி ஜனாசத்தின் உஹ்ரா, பிறகு இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அப்போதும் அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க தொழ வைங்கன்னு கேட்கும் போது நபிகளார் அதே கேள்வியை கேட்கிறாங்க. ஹல் அலைஹி தைனுன், இவருக்கு கடன் எதுவும் இருக்கிறதா அப்படின்னு சொன்னதோட, ஆமா இவருக்கு கொஞ்சம் கடன் கொடுக்க வேண்டியது இருக்கு, இவர் கடன் சுமையோடு தான் மரணிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நபிசாசம் உங்களுக்கு திரும்ப கேட்குறாங்க, ஃபஹல் தரக்க ஷெய்அன், இவருக்கு கடன் இருக்கு சரி, அந்த கடனை அடைப்பதற்கு இவர் எதையாவது விட்டு சென்றிருக்கிறாரா, இவருடைய சொத்திலிருந்து அந்த கடனை அடைச்சிட முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, ஆமா சலாசத்த தனானீர், இவர் 3 தீனார்களை விட்டு சென்றிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே ஃபசல்லா அலைஹி, நபிகளார் அந்த ஜனாசாவிற்காக தொலை வச்சுட்டாங்க. கடன் பட்டு தான் இருக்கிறார், கடன் சுமையோடு தான் மரணித்திருக்கிறார். ஆனால் அந்த கடனை அடைப்பதற்கான பொருளாதாரத்தை அவர் சொத்தாக விட்டு சென்றிருக்கிறார். அதனால அதை வைத்து கடனை அடைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் நபிகளாரே அவர்களுக்கு தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. இப்ப அடுத்த ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது மூன்றாவதாக. அப்போது நபிகளாரிடத்தில் நீங்க தொலை வைங்கன்னு சொல்லும் போது அப்போது நபிசாசம் அவர்கள் இவர் எதையாவது விட்டு சென்றிருக்கிறாரான்னு கேட்கிறாங்க. இல்லைன்னு பதில் அளிக்கிறாங்க. ஹல் அலைஹி தைன், இவருக்கு கடன் இருக்குதான்னு கேட்கிறாங்க. ஆமா, இவர் கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, கடன் பட்டு தான் மரணிச்சிருக்கிறாருன்னு இந்த மூன்றாவது ஜனாசா கொண்டு வரப்படும் போது அவங்களுக்கு கடன் இருக்குதுன்னு சொல்லப்படுது. சரி, இவர் கடனை அடைக்கிறதுக்கு எதையாவது விட்டு சென்றிருக்கிறாரான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்பனா சல்லு அலா சாஹிபிக்கும், உங்கள் தோழருக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் சாஹிப் சொல்றாங்க. இப்ப இதுல நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஜனாசாவிற்கு கடன் இருந்து அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு பொருளாதாரம் அவர்களுக்கு இல்லாத பட்சத்தில் நபிகளார் அவர்களுடைய பிரத்யோக பிரார்த்தனையை செய்வதற்காக மற்றவர்களுடைய பிரார்த்தனையை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறந்தவருக்கு பிரார்த்தனை செய்வது, பிறருக்காக துவா செய்வது என்பது தனி சிறப்பை உடையது. அதை மற்ற ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. அந்த சிறப்பான பிரார்த்தனை அந்த நபருக்கு கிடைக்கவில்லை நபிகளாருடைய காலத்தில். ஆனால் மற்றவர்களுக்கு அது தடையா? கடனோடு ஒருவர் மரணிச்சிருக்காரு, அவர் எதையும் விட்டுட்டு போகல, கடனை அடைக்கிறதுக்கு எதையும் விட்டுட்டு போகல, அதனால மற்றவங்க அவங்களுடைய ஜனாசாவுக்காக தொழுகிறது தப்பானா? தப்பு கிடையாது. ஏன்னா ரசூலா நீங்க தொழுங்கன்னு நமக்கு அனுமதியாக அங்கீகாரமாக கொடுத்து விட்டார்கள். அதுலேயும் பாருங்க, அப்ப அபு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல்லா நீங்க உங்க தோழருக்கே தொழ வைங்கன்னு சொன்ன பிறகு இவருடைய கடனுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், அதனால நீங்க தொழு வைங்க ரசூல்லான்னு சொல்லும் போது அதுக்கு பிறகு அந்த ஜனாசாவுக்கு ரசூலாவை தொழ வைக்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் ஒருவர் கடன்பட்டு இறந்து விட்டால் அந்த கடனை அடைப்பதற்கான பொருளாதாரத்தை அந்த இறந்தவரை விட்டு சென்றிருந்தாலோ அல்லது இறந்தவர் கடனை அடைப்பதற்கான பொருளாதாரத்தை விட்டு செல்லவில்லை என்றாலும் வேறொருவர் அதற்காக அந்த சபையிலேயே பொறுப்பெடுத்து விட்டாலோ நபிகளாரே தொழ வைப்பார்கள். அப்படி இந்த இரண்டும் இல்லாத பட்சத்தில் கடன்பட்டவர்களுக்கு நீங்களே தொழுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் நாம் அந்த கடன்பட்டவர்களுக்காக ஜனாசா தொழுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பிரத்யேக பிரார்த்தனை அந்த நபருக்கு, அந்த இரண்டு நிலையிலேயும் இல்லாத அந்த நபருக்கு கிடைக்காது. இரண்டு நிலை என்றால் அவரும் விட்டு செல்லல, மற்றவங்களும் பொறுப்பெடுக்கல அப்படின்னா அந்த ஜனாசாவிற்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அந்த பிரத்யேக பிரார்த்தனை கிடைக்காது. ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய பிரத்யேக பிரார்த்தனைக்கு தனி சிறப்புன்னு சொல்றோம்னா, ஒரு நேரத்துல மனிதர் பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி அவங்க மரணிச்சிடுறாங்க. அவங்க மரணிச்ச நேரத்துல ரசூல்லா கேட்குறாங்க, எங்க அந்த மனிதர் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ரசூல்லா இடத்துல சொல்லப்படுது, ஃபகாலு மாத்த, அவர் இறந்து விட்டார்னு சொல்லப்படுது. அப்ப ரசூல்லா கேட்குறாங்க, அஃபலா குன்தும் ஆதன்து மோனி, எனக்கு நீங்கள் அதை அறிவித்திருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்லூனி அலா கப்ரிஹி, அவருடைய கபரை எனக்கு காட்டுங்கன்னு கேட்டாங்க. அப்படி காட்டிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதா கப்ரஹு, அவருடைய கபருக்கு சென்றார்கள். ஃபசல்லா அலைஹா, அந்த ஜனாசாவிற்காக நபிகளார் திரும்ப தொழுதார்கள். ஏற்கனவே அவங்கள தொழுதுதான் அடக்கம் பண்ணாங்க. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப போய் தொழுதுருக்கிறாங்க அப்படின்னா நபிகளாருடைய பிரார்த்தனைக்கு தனி ஒரு அந்தஸ்து இருப்பதால் அந்த பிரார்த்தனையை அந்த மனிதர், அந்த நபர் பெற வேண்டும் என்பதால், பள்ளிவாசலை தூய்மை செய்த மனிதர் பெற வேண்டும் என்பதால் நபிகளார் தனியா போய் தொழுதிருக்கிறாங்க. அவருடைய பிரத்யேக பிரார்த்தனையை செய்திருக்கிறார்கள். பல சஹாபாக்கள் நபியுடைய பிரார்த்தனை தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலையும் ஆர்வத்தையும் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட நபிகளாரின் பிரார்த்தனை தான் கடன்பட்டு அதை அடைப்பதற்கான பொருளாதாரத்தையும் விட்டு செல்லாமல் அதை யாரும் பொறுப்பெடுத்து கொள்ளாமலும் இருக்கும்போது அந்த பிரார்த்தனை அந்த ஜனாசாவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் கிடைக்கவில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு அது அனுமதி தான். கடன்பட்டவருக்காக நம்ம தொழுவது, ஜனாசா தொழுகையை தொழுவது அனுமதி தான் என்பதை இந்த செய்திகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதற்கான பதிலாக இதை பதிவு செய்கிறோம்.
الله أكبر، الله أكبر.